அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்று இரவு இந்த சூராவை ஓதுவோம், ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம், வீட்டிலே பரக்கத் உண்டாகும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஷைத்தானினுடைய ஊசலாட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம்முடைய வீட்டை பாதுகாப்பான். வீட்டிலே ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், வறுமை நீங்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய வீடுகளை கபிரிஸ்தான்களாக ஆக்கிவிடாதீர்கள். எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீடு கபிரிஸ்தான்களை போன்றதாகும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் கூறினார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த வீட்டிலே சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிலே ஷைத்தான் இருக்க மாட்டான். அந்த வீட்டிலே ஒரு போதும் வறுமை ஏற்படாது, அந்த வீட்டிற்குள்ளே பிரச்சினைகள் ஏற்படாது. அதே போன்று இன்னும் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த வீட்டிலே பரக்கத் அதிகரிக்கும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சூரத்துல் பக்கரா இருக்கின்றதே, அல் குர்ஆனினுடைய மிகப்பெரிய சூரா இந்த சூரத்துல் பக்கரா. ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை நாம் ஓதுவோம். இந்த சூறாவை முழுமையாக ஓத முடியாவிட்டாலும் ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவிலே ஒரு பகுதியையாவது ஓதி நாம் அந்த சூறாவை சில நாட்கள் ஓதி அந்த சூறாவை சம்பூர்ணமாக ஓதி முடிப்போம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூறா இந்த சூரத்துல் பக்கரா. இந்த சூரத்துல் பக்கராவிலே கடைசி இரண்டு வசனங்கள், ஆமன ரசூலு என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த கடைசி இரண்டு வசனங்கள் மிக முக்கியமான வசனங்கள். இந்த சூரத்துல் பகராவை முழுமையாக ஓத முடியாதவர்கள் அந்த கடைசி இரண்டு வசனங்களையாவது ஓதுவோம். அதே போன்றுதான் இந்த சூரத்துல் பகராவிலே இன்னும் ஒரு வசனம் இருக்கின்றது. அதாவது ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று வரக்கூடிய அந்த ஆயத்துல் குர்சி, இதனை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களிலும் ஷைத்தானின் தீண்டுதல்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். மிகவும் சிறந்த வசனங்களை உள்ளடக்கியதாக இந்த சூரத்துல் பக்கரா இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதுவோம், ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த சூரத்துல் பக்கராவின் மூலமாக நம்முடைய வீட்டிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக.